போகணுமா? என்னாச்சு? சரி வா வா, வா, போய் பார்த்துட்டு வருவோம். குட்டி பையா வா.
Only thing, don't take escalator for exit. After that, you can show பார்த்துட்டு திரும்பி வரலாம்.
ஆ ஆ
The mermaid show. So, so சரியா ரெண்டு மணிக்கு கடல் கன்னி ஷோ இருக்கு. ஷோ பார்த்துட்டு திரும்பி வரலாம்.
வாயோ.
ஷோ பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போகிறோம். இங்கெல்லாம் நாங்கள் பார்க்கல, வந்து தான் பார்க்கணும். ஷோ ஸ்டார்ட் ஆகிடும். அதுக்கு தான் வேக வேகமாக போயிட்டு இருக்கோம். ஹஸ்பண்டும் நான் பசங்கெல்லாம் வந்ததுக்கப்புறம் மற்றதெல்லாம் பார்த்துக்கலாமே அப்படின்ட்டு.
பட்டு பட்டு பட்டு.
நாங்கள் மட்டும்தான் இப்படின்னு நினச்சோம். பட் எங்களுக்கு முன்னாடி இவ்வளோ பேர் ஸ்பீடாக போயிட்டு இருக்காங்க. எல்லாருமே ஷோ பார்க்குறதுக்கு தான் போயிட்டு இருக்காங்க. இங்கெல்லாம் பாருங்கள், நல்லா இருக்குங்களா? இதெல்லாம் வந்துட்டு பார்த்துக்கலாம் நம்ம. இப்போ உள்ளே போகிறோம் பார்த்தீங்களா, இந்த இடத்துலலாம் செல்ஃபி எடுக்கணும்னு ஹஸ்பண்ட் ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ போயிட்டு வரும்போது பார்த்துக்கலான்னுட்டு அப்படியே சும்மா ஒரு விசிட் மட்டும் பண்ணோம். நம்ம மேலே பாருங்கள் எவ்வளோ பெரிய மீனெல்லாம் போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு, நல்லா பெரிய பெரிய மீனாக இருக்குங்களாம். பட் நம்ம இதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணலை, சீக்கிரம் போயிட்டு ஷோ பார்க்கணும், ஏன்னா இடத்த பிடிக்கணும்.
ஏதோ வந்துட்டேன்ட்டாங்க.
அடிச்சு பிடிச்சி நம்ம என்ன தான் வேகமாக போனாலும் நமக்கு என்னவோ கிடைச்ச சீட்டு லாஸ்ட்டில் தான் கிடச்சிது. ஏன்னா நமக்கு முன்னாடி அங்கே நிறைய பேர் இருந்தாங்க. பக்கத்தில் இருந்து பார்க்குற ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு கிடைக்கவே இல்லை. அப்படியே எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்தோம், பையனெல்லாம் தூக்கி வச்சுக்கிட்டு. ஸோ ஆனால் ரெண்டு வாட்டி பார்த்துட்டோம் நாங்கள்.
நான் சொன்னேன் இல்லைங்களா, நமக்கு என்னவோ லாஸ்ட்டு சீட்டுன்னுட்டு. அங்கே போனால் உட்காரதுக்கு கூட இடம் இல்லை. பெஞ்செல்லாம் ஃபுல்லாக ஆயிடுச்சு. கீழே அங்கேயும் உட்காந்துட்டோம். கடைசியில் தான் உட்காந்துட்ருந்தோம். ஷோ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஸ்டார்ட் ஆகிடும். வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் நாங்கள். நமக்கு முன்னாடி பாருங்கள் எவ்வளோ பேர் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. செம்மையாக இருக்குல்ல மீனெல்லாம். இங்கே வந்துட்டு ஒரு பேராகிராஃப் லெவலில் வந்துட்டு ஸ்பீச்லாம் இருந்துச்சு. அப்புறம் மியூசிக்கெல்லாம் போட்டுட்ருந்தாங்க. நாங்களும் இப்போ வருவாங்களா இப்போ வருவாங்களான்னு சொல்லிட்டு அங்கேயே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். ஃபைனலாக என்ட்ரி ஆயிட்டாங்க. இப்போ இவங்க வந்ததுக்கப்புறம் தான் அவங்க வருவாங்க. நல்லா இருந்துச்சு பாருங்கள். ஒன்ஸ் கூட விசிட் பண்ணலாம், ஒர்த்து தான். என்ஜாய் பண்ணுவாங்க பசங்க. இவங்க நமக்கு பிளைன் கேஸ் எல்லாம் கொடுத்துட்டு போனாங்க. நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம் இதுதான் ஃப்ரண்ட் அப்படின்ட்டு. அப்படிலாம் கிடையாது. லெஃப்ட்லேயும் இருக்குது, ரைட்லேயும் இருக்குது. ஸோ அது சுற்றிலுமே இருக்குது போல இருக்குது. ஒரு பா ஷேப்பில் இருக்குது. பட் நாங்கள் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம். நாங்கள் என்ட்ரி ஆனோடனே இங்கே தான் எல்லோரும் இருந்ததுனால உட்காந்துட்டோம். அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரிய வந்துச்சு. இப்போ இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா மியூசிக்கு வாய்ஸ்லாம் ஹெவியாக இருந்துச்சு. அதனால தான் அதை கட் பண்ணினேன். நல்லா பண்ணுறாங்க இல்லையா? ஹார்ட்டெல்லாம் கொடுத்துட்டாங்க எங்களுக்கு. குட்டீஸ்லாம் செம்ம என்ஜாய் பண்ணாங்க எல்லா குட்டீஸுமே. அங்கே போய் பக்கத்துலலாம் ஒரு குட்டி ஒரு இன்னொரு ரெண்டு வாட்டி நாங்கள் பார்த்தோம் சொன்னேன் இல்லைங்களா. செகண்ட் வாட்டியாக ஒரு குட்டி போயிட்டு அவங்க கூட கிஸ்ஸெல்லாம் அடிச்சிட்டு இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணாங்க பசங்க. இவங்கள சும்மா சொல்லக்கூடாது, உண்மையிலேயே எவ்வளோ பெரிய மீனெல்லாம் பக்கத்தில் இருக்குது பாருங்களாம். அது பக்கத்துலேயே போயிட்டு வராங்க. பார்க்கும்போது நமக்கு ஒரு பயம் இருக்குது. ஏன்னா அவ்வளோ மீன் இருக்குது உள்ளே, பெரிய பெரிய மீன் இருக்குது. ஏய் நல்லா இருக்குல்ல? அவ்வளோதான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துட்டு அந்த சைடு போவாங்க. இப்போ இங்கே போய் நிற்கிறாங்களா, அதுக்கப்புறம் அந்த சைடு போவாங்க. போயிட்டு அதுக்கப்புறம் இந்த சைடு வருவாங்க. எவ்வளோ மீன் வருது பாருங்கள். இவங்கெல்லாம் ஸ்பெஷல் ட்ரைனிங் எடுத்துகிட்டு தான் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு நாளைக்கு நாலஞ்சு ஷோ இருக்குது. அதில் எல்லாத்துலேயுமே இவங்க மட்டும்தான் வராங்கன்னு நினைக்கிறேன். ஸ்பெஷல் ஷோ வந்துட்டு ஏதாவது ஃபெஸ்டிவல் டைமில் இருக்கும் போல் இருக்குது. எவ்ரி டூ ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் இந்த மாதிரி ஷோ போடுறாங்க. எனக்கு இது ஃபஸ்ட் டைம், நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான். நான் இதான் ஃபஸ்ட் டைம் வேறு பார்க்குறேன். இவங்களையும் பார்க்குறேன். செம்மையாக இருக்குது. என் பசங்களை விட நான் தான் அதிகமாக என்ஜாய் பண்ணேன்னு சொல்லணும். என் ஹஸ்பண்ட் அதை தான் சொல்லிட்டு இருந்தாங்க, நான் யாரை பார்க்குறது அப்படின்ட்டு. ஏன்னா நான் தான் இது ஃபுல்லாக முழுகிட்டேன் இதுக்குள்ளே.
உள்ளே போயிட்டாங்களே. ஆனால் ஷோ வந்து கொஞ்ச நேரம் இருந்துச்சு. ஆனால் அது பத்தலைன்ற மாதிரி ஃபீல் ஆச்சு. இன்னும் கூட கொஞ்ச நேரம் அவங்க இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்ல அப்படின்னு நான்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணிவிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருந்தேன்.
கப் கேக் ஆச்சு நடுவு பாரு. ம் ம்.
அவ்வளோதான், ஷோ முடிஞ்சிருச்சு. வாங்க நம்ம இப்போ சுற்றி பார்க்கலாம் எல்லாத்தையும். அந்த போர்ஷன் வரைக்கும் தான் நான் என்ஜாய் பண்ண போர்ஷன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டு வந்துட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணார். இங்கே நிறைய விஷயங்கள் என் ஹஸ்பண்டுக்கு பிடிச்சிருந்தது. அவரும் புதுசாக பார்த்தாருங்களா. ஸோ எல்லாமே புக்ஸு அந்த மாதிரி பா பார்த்தது, இன்டர்நெட்டில் பார்த்தது, இப்போ நம்ம லைவாக பார்க்கும்போது அது வேறு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குதுங்களா. ஹஸ்பண்டும் செம்மையாக ஹாப்பியாக இருந்தார். அவரும் நிறைய ஃபோட்டோஸ் வீடியோஸை மாற்றி மாற்றி எடுத்துக்கிட்டாங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, ஹஸ்பண்டோட மொபைலில் அந்த கேமரா வந்து கொஞ்சம் குவாலிட்டி நல்லாயிருக்கும். ஸோ அதனால் அவர் பசங்களை வச்சுட்டு பிக்சர்ஸ் எடுக்க ரொம்ப பாடாத பாடுபட்டுட்டு இருந்தார். ஏன்னா என் பையனை பாருங்கள், ஒரு இடத்துல ஒழுங்காக உட்காரல. பாருடா பாருடான்னா அவன் வேற எங்கேயோ பார்க்குறானே தாண்டி அவங்க அப்பாவை பார்க்கவே இல்லை. ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு அவருக்கு. ப்ளூ உள்ளே நாங்கள் வரும்போது வந்துட்டு டிக்கெட்டோட ரேட்டை பார்த்து கொஞ்சம் நான் ஷாக் ஆனேன். பட் அதுக்கப்புறம் போக போக எனக்கு அது வேர்த்து தான் தோணுச்சு. ஏன்னா நிறைய விஷயங்கள் உள்ளே இருக்குது. ஸோ வேர்த்து தான். டிக்கெட் கூட இருந்தாலும் நமக்கு வேர்த்து தான். நிறைய விஷயங்களை பார்க்கலாம் உள்ளே. என்னோடய ஹஸ்பண்டும் பசங்களை வச்சு வளைச்சி வளைச்சி எல்லா இடத்துலையும் வச்சு ஃபோட்டோஸ் எடுத்துடணுன்னுட்டு. பட் என்னோடய பசங்க கோப்ரேட்டே பண்ண மாட்டாங்க. பொண்ணு ஒரு சைடில் இருப்பாங்க, பையன் ஒரு சைடில் இருப்பாங்க. ரெண்டு பேருமே அழகாக நின்று ஒரு போஸ் கூட கொடுக்கல. ஆனால் படாத பாடுபட்டாது நாங்கள் எடுத்துட்டோம். இப்போ தான் என்னுடைய அருமைலாம் என் ஹஸ்பண்டுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா என் பையனை நான் ஃபோட்டோ எடுக்கணும்னு நான் நினச்சின்னு வச்சுக்கோங்களேன், நிற்க வச்சுட்டு டக்கு டக்கு டக்குன்னு எடுத்துகிட்ருப்பேன். ஏன்னா அவர் நின்று போஸ்லாம் கொடுக்க மாட்டார். ஒரு பத்து எடுத்தால் அதில் ஒன்றாவது நல்லா வந்துடும். அது அப்படி ஒரு கால்குலேஷன் தான். பாருங்கள், ஹஸ்பண்ட் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதில் முக்கால்வாசி நல்லா இல்லை, கொஞ்சம் தான் நல்லா இருந்துச்சு பிக்சர்ஸ்லாம். இதுவும் ஒரு வகை மீன் தான். இதை நான் முதல் தடவையாக பார்க்குறேன். பாருங்களா, பா எப்படி இருக்குன்னுட்டு. என் ஹஸ்பண்டும் இதான் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தார். அவரும் நானும் இதை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தோம்.
என் பசங்களை ஃபோட்டோவுக்கு போஸ் கொடுக்க சொன்னால் பையன் ஒரு மூலையிலையும் பொண்ணு ஒரு மூலையிலையும் இவங்களை ரெண்டு பேரும் ஒன்றா நிற்க வச்சு நாங்கள் எடுக்கணும். இந்த மீனெல்லாம் இதெல்லாம் நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். பட் அங்கேயே பேரெல்லாம் எழுதி தான் இருந்துச்சு. அப்போ படித்தேன், அதுக்கப்புறம் மறந்து போச்சு. இப்போ தெரியல. தும்பி மாதிரி இருக்கிற மீனெல்லாம் நிறைய இருக்குது. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, கலர் கலராக இருக்குது. லைட் செட்டிங்காக இருக்கட்டும், சூப்பராக செட் பண்ணியிருக்காங்க. சூப்பர், எல்லாரும் என்ஜாய் பண்ணலாம். இங்கே எல்லாருமே ஃபோக்கஸ் பண்ண ஒரே விஷயம் என்னென்னு தெரியுங்களா? செல்ஃபியும் வீடியோஸும் மட்டும்தான். ஸோ நாங்களும் அதுக்கு விதி விலக்கில், நாங்களும் அதை தான் பண்ணிட்டு இருந்தோம். இல்லை பியூட்டி என்னென்னா நான் மற்றவங்களுக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். இங்கே பாருங்கள், இது என்ன வகை மீனுன்னு தெரியல. உள்ளே எவ்வளோ பெரிய பெருசாக இருக்குது பாருங்களா. உள்ளுக்குள்ளெல்லாம் இருக்குது போல இருக்குது அந்த பானைக்குள்ளெல்லாம். எனக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது, ஹஸ்பண்ட் சொன்னாங்க அங்கே பாரு மீன் அப்படின்ட்டு. இதுவும் ஒரு வகை மீன். இது வந்துட்டு இந்த தேள் மாதிரியோ ஏதோ சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்குது இந்த மீன். பேரெல்லாம் உண்மையிலே மறந்து போச்சுங்க. நிறைய இருந்துச்சுங்களா, படித்தேன்னா எது எதுக்குன்னு தெரிய மாட்டேங்குது. இங்கே மீனெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லைவாக தெரிஞ்சுதுங்களா. அந்த கண்ணாடிக்குள்ளெல்லாம் நம்ம எட்டி பார்க்கலாம். தண்ணியிலலாம் நிறைய பேர் கை வச்சுட்டு இருந்தாங்களா, அதெல்லாம் வைக்கக்கூடாதுன்னு அவங்க வார்னிங் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. நான்லாம் வைக்கல, ஏன்னா I am a good girl. இங்கே வந்துட்டு செல்ஃபி எடுக்கிறதுக்கும் சூப்பராக இருக்கும். போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எடுங்க. ஏன்னா இங்கே லைட் வந்துட்டு மாறி மாறி வந்துட்டு இருக்கும். ஒவ்வொரு கலரில் வரும். பிங்க்கு, பர்பிள், ஆரஞ்ச், அந்த மாதிரி க்ரீனு, அந்த மாதிரி கலர்ஸாக வரும். நானும் நின்றுட்டுருந்தேன். என் ஹஸ்பண்டும் என்னை வச்சு நிறையா செல்ஃபிலாம் எடுத்தார். பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த மீனெல்லாம் பாருங்களா, இது ஆரம்பத்தில் இது மீனாகவே எனக்கு தெரியல, ஏதோ செல்ஃபி எடுக்கிற இடம்னு நினச்சேன். அதுக்கப்புறம் தான் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, இந்த மீனை பாரு எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ சூப்பராக இருக்குல்ல. இதுவும் ஒரு வகை மீன், ஆனால் என்னன்னு தெரியல. இங்கே வந்து பசங்க கொஞ்ச நேரம் வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. இந்த ட்ரம்ஸ்லாம் வாசிப்பாங்கள்ல அந்த மாதிரி. பாப்பா பாருங்கள் எவ்வளோ என்ஜாய் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பையனும் ஏறி விளையாடிட்டு இருந்தார். இது என்ன இடம்னு தெரியல, எல்லாரும் போய் பார்த்தாங்க. அதனால் நானும் போய் பார்த்தேன். சும்மா தண்ணி மேலே மே கீழேயுமா வந்துட்டு இருந்தது. அப்படியே பார்த்துட்டு வந்துட்டேன். ஆனால் என்னன்னு தெரியல. நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, இந்த ஷோவை நான் ரெண்டு வாட்டி பார்த்தேன்னு சொல்லிட்டு. இது செகண்ட் டைம் மறுபடியும் போட்டாங்க. ஆனால் இந்த வாட்டி பார்க்குறதுக்கு எங்களுக்கு வந்துட்டு லாஸ்ட்டாக நாங்கள் தான் நின்றுட்டுருந்தோம். ஏன்னா நாங்கள் சுற்றி பார்த்துட்டு வரும்போது இந்த ஷோ போயிட்டு இருந்துச்சு. ஷோ நடுவில் வந்து நாங்கள் ஜாயின் பண்ணோம். இந்த ஷோலையும் அதே கேர்ள் தான் வந்திருந்தாங்க. அதனால தான் நான் சொன்னேன் இவங்க மட்டும் தான் இருக்காங்களான்னுட்டு. வேறு யாரையும் நான் பார்க்கல, இவங்கள தான் திரும்ப திரும்ப பார்த்துட்டே இருந்தேன்.
லக்கிலி எனக்கு ரெண்டாவது வாட்டி பார்க்குறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சது ஒரே நாளில். எத்தனை பேருக்கு கிடைக்கும்னு தெரியல. ஆனால் ரெண்டு வாட்டியுமே லாஸ்ட்டு ப்ளேஸ் தான். அப்புறம் என்ன, இந்த ஷோவை ஃபுல்லாகவே உட்காந்து பார்த்தோம். உட்காரதுக்குலாம் எல்லாம் நின்றுட்டு இருந்தோம். கடைசியில் இருந்ததுனால ஷோ முடிஞ்சதுக்கப்புறம் எங்கள் வ குடும்பத்தோடு நாங்கள் வெளியில் வந்துட்டோம். வந்துட்டு அங்கே ஒரு ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். கிட்ஸ் அங்கேருந்து கூட்டிகிட்டு வரதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஏன்னா வச்சுக்கோங்களேன், அங்கே நிறைய டாய்ஸு, அதுக்கப்புறம் நிறைய அந்த கிண்டர் ஜாய் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருக்குங்களா. ஸோ ரொம்ப டஃப்.